இந்த இடைத்தேர்தலில் வன்னியர் சமூக மக்களுக்கு என்னோட வேண்டுகோளாக நான் வைக்கிறது இதுதான். டாக்டர் ராமதாஸ் ஒரு சமூகத்துக்கு உழைச்ச அளவுக்கு யாரும் ஒரு சமூகத்துக்கு இந்தியாவிலே உழைக்கல. அந்த அளவுக்கு வன்னியர் சமூகத்துக்கு அவங்க உழைச்சவர். எனக்கு அவருக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. மாறுபட்ட கருத்து தான் எனக்கு எல்லா தலைவர்கள்ட்டையுமே உண்டு. பட் மாறுபட்ட கருத்தையும் தாண்டி அவங்க மெரிட்ஸை நம்ம நேசிக்கிறோம். அந்த வகையில் வன்னியர்களுக்காக பாடுபட்ட தலைவர் டாக்டர் ராமதாஸ். ராணிப்பேட்டையில் சாதிச்ச மாதிரி, பெண்ணகரத்தில் சாதிச்ச மாதிரி அவர் வந்து விக்கிரவாண்டியிலும் சாதிக்கிறது வன்னியர் சமூக நலனுக்கு நல்லது என்பது என்னுடைய கருத்து. வன்னியர் சமூகம் தான் இதுக்கு முடிவெடுத்துக்கணும். ஏன்னா நான் இதை வந்து மனப்பூர்வமாக சொல்கிறேன். அவர் இருக்கிறனால தான் வன்னியர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம். ஏன் CV சண்முகத்துக்கே ஜெயலலிதா அம்மையார் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆண்டி ராமதாஸ் ப்ரோ வன்னியர்னு பண்ணாங்க. 8 வன்னியர் கேண்டிடேட்டை விட்டாங்கன்னா ராமதாஸ் ஒரு ஃபோல்ஸாக இருந்தனால தான். காமராஜ் வந்து 1-2 வன்னியர் கேண்டிடேட் கூட விடலை. திருப்பத்தூரில் ஒரு கவுண்டரை விட்டாருன்னு சொன்னால் கடைசியில் எடுத்து பார்த்தா அவர் சேலமுகத்தில் ஒரு நாட்டு கவுண்டர்னு வருது. கடலூரில் நாயுடு, திண்டிவனத்தில் ரெட்டியார், இப்படி தான் காமராஜர் கேண்டிடேட்டே இருந்தது வன்னியர் காலகட்டத்தில். அந்த நிலைமையை மாற்றி இந்த சமுதாயத்தை பெரிய அளவுக்கு கொண்டு வந்தது டாக்டர் ராமதாஸ். அவர் இன்னைக்கு பெரிய கிரைசிஸில் இருக்கிறாரு. அவர் கூட நிற்கிறது அந்த சமூகத்துக்கு வந்து பலங்கிறது என் கருத்து. அந்த சமூகம் தான் முடிவெடுக்கணும்.